Hello friends, welcome to Vidhya Views.
Day two weight loss சீரீஸில் நாம் பார்க்க போகிறது ஏர்லி மார்னிங் ஹாட் வாட்டரில் ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டு கொஞ்சமாக ஊற வச்ச ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸை ஆட் பண்ணி குடிச்சுக்கோங்க. இல்லை எனக்கு இது செட் ஆகலைன்னு சொன்னீங்கன்னா ஒரு ஹாஃப் அ கப் போல் காஃபி எடுத்துக்கலாம், சுகர் ஃப்ரீ. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டு எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே குடிச்சிடுங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ஒரு வெஜிடபிள் சாலட் ரெடி பண்ண போகிறேன். அது ரொம்பவும் ஈஸி. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் கேரட்டையும் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு குட்டி நல்ல பழமான தக்காளியும் சேர்த்துக்கோங்க. அப்புறமேட்டு ஒரு சின்ன கேப்சிகமும் நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. காரத்துக்கு கொஞ்சமாக பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சாலட் ரெடி. இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கப் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் டயட்டில் இருக்கும்போது இந்த மெஷர்மெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து எடுத்து தான் சாப்பிடணும். எக்ஸ்ட்ரா சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபுட்டு ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கான ஒரு ரிசல்ட் இல்லாமல் போயிடும். கேக் மெஷர் பண்ணுற ஒரு கப் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் தான் நான் வந்து ஒரு பெரிய கப், அதாவது ஒன் கப்புக்கும் ஒரு ஹாஃப் கப்புக்கும் ஆட் பண்ணுறேன். ஸோ டோட்டலாக ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கப்ஸ் வரும். ஃபஸ்ட்டு ஒரு கப் ஆட் பண்ணிட்டு இப்போ ஒரு ஹாஃப் கப் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஒரு பெரிய பவுலில் ஒரு one and half cup salad பிடிக்கும். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவில் சாலட், ஒரு கரண்டி மாவில் சுட்ட தோசை, ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஸ்ப்ரவுட்ஸ், அப்புறம் ஒரு கப் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார். ஸோ இதில் fifty percentage of vegetable, twenty five percentage of proteins and carbohydrates இருக்குது. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு பப்பாளி பழம் எடுத்துக்கிட்டேன். மூணே மூணு ஆல்மண்ட்ஸ் வந்து கட் பண்ணி நான் அதில் டாப்பிங்காக சேர்த்துக்க போகிறேன். கூடவே ஒன் ஸ்பூன் அளவுக்கு சோக்டு சியா சீட்ஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்து விட போகிறேன். அவ்வளோதான், மிட் மார்னிங் ஸ்நாக் ரெடி.
லஞ்சுக்கு மாப்பிள சம்பா அரிசி அரை கப் மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. அதுவும் ஓவர் நைட் ஊற வச்சு வடித்த அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு பாயில்டு எக் எடுத்திருக்கேன், ஒரு குட்டி கேரட், அப்புறம் கொஞ்சமாக கியூக்யூம்பர், ஒரு கப் நிறைய சாம்பார், கொஞ்சமாக வாழைக்காய் ஃப்ரை. அது வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் வாழைக்காய் ஃப்ரை எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் அளவு கொத்தவரங்காய் பொரியலும் எடுத்திருக்கேன். இவ்வளோதான் லஞ்சுக்கு. ஈவினிங் ஒரு ஹாஃப் கப் அளவில் காஃபி, ஒரு ஒன் கப் அளவில் உப்பு கடலை எடுத்திருக்கேன். நைட்டு டின்னருக்கு நான் ஒரு அரை கப் அளவில் கொத்தவரங்காய் பொரியல், ஒரு சின்ன தோசை, ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் இஞ்சி வச்சு ஒரு சட்னி பண்ணியிருக்கேன். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் சேர்ந்தாப்புல இருக்கும். இதை பற்றின ஃபுல் வீடியோவுமே நம்ம சேனலில் முன்னாடியே நான் போட்டிருக்கேன். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. ஸோ டே டூவோட மெனு இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.